இங்கு தீயோரை கழுவேற்று என் வேலையா, வந்து எல்லாரை வேலேற்று என் வாலையா, கண்டு கொள்ளாரை நீ மாற்று பொன் வேலையா, கொண்டு செய்வோரை தினம் காக்கும் செவ்வேலையா.
தமிழ் அப்படின்னாலே முருகன் அப்படின்னு தானே அர்த்தம். முருகு அப்படின்னா அழகு தானே. அந்த அழகன் முருகனுக்கு இருக்கிற பல திருவிழாக்கள்ல ரொம்ப ரொம்ப முக்கியமானது தைப்பூசம். தை மாசத்துல பூச நட்சத்திரத்து கூட பௌர்ணமியும் சேர்ந்து வர நாள் தான் இது. எல்லா முருகன் கோவில்லையும் இந்த நாள் ரொம்ப ரொம்ப விசேஷமா இருக்கும். இருந்தாலும் தைப்பூசம் அப்படின்னாலே பழனி ரொம்ப ரொம்ப விசேஷம். ஏன் தெரியுமா? தேவர்களுக்கும் அசுரர்களுக்கும் நடந்த சண்டையில தேவர்களுக்கும் அசுரர்களுக்கும் சண்டை நடந்துச்சு. அதுல தேவர்களால அசுரர்களெல்லாம் அழிக்கவே முடியலையாம். அப்ப சிவபெருமான் கிட்ட போய் முறையிட்டாங்க. சிவபெருமானும் தன்னோட சக்தியால நெற்றி கண்ணிலிருந்து உருவாக்கினவர் தான் கந்தன். கார்த்திகை பெண்கள் கிட்ட வளர்ந்த கந்தன் பின்னாடி ஆறு முகத்தோட அவதரிச்சு முருகனானவர். அப்புறமா மாம்பழத்துக்கு கோவிச்சு பழனி மலை மேல ஆண்டியா நின்ன கதையெல்லாம் தெரியும். அப்படி ஆண்டியா நின்ன முருகன் கிட்ட பழனி மலையில பார்வதி தேவி ஞானவேல் கொடுத்த நாள் தான் இந்த தைப்பூசம். அதனாலதான் பழனியில இந்த விழாவை ரொம்ப கோலாகலமா கொண்டாடுறாங்க. அந்த ஞான வேலை வச்சுதான் திருச்செந்தூர்ல முருகன் அசுர குலத்தையே கந்த சஷ்டி அன்னைக்கு அழிச்சாரு. அதனால இந்த நாள்ல வேல் வழிபாடு அப்படிங்கிறது ரொம்ப விசேஷம். வேலை கும்பிட்டா நம்மோட எல்லா வினைகளும் தீரும் அப்படிங்கிறது நம்பிக்கை. சரி, இந்த நாள்ல காவடி எடுக்கிறது எப்படி வந்தது தெரியுமா? அகஸ்திய முனிவர் தன்னோட சீடரான இடும்பனை கூப்பிட்டு, என்னோட வழிபாட்டுக்காக கைலாய மலைக்கு போய் அங்க கந்தமலையில இருக்கிற சிவகிரி, சக்திகிரி அப்படிங்கிற ரெண்டு மலையும் கொண்டு வா அப்படின்னாரு. அதுக்காக இடும்பனும் அங்க போய் ரெண்டு மலையையும் கம்புல கட்டி தன்னோட தோள்ல ரெண்டு பக்கமும் தொங்க விட்டு காவடி போல கொண்டு வந்தான். அப்ப முருகனோட திருவிளையாடலால பழனி கிட்ட வந்தப்போ கொஞ்சம் ஓய்வெடுக்கலாமே அப்படின்னு மலைய கொஞ்சம் கீழே வச்சான். திரும்பி எடுக்க பார்த்தப்போ எடுக்க முடியல. நிமிர்ந்து பார்த்தா மலை மேல ஒரு சின்ன பையன் கோமணம் கட்டிட்டு நின்னுட்டு இருந்தானா. கொஞ்சம் இறங்குப்பா அப்படின்னா அவன் இறங்கல. அதனால இடும்பனுக்கு ரொம்ப கோவம் வந்து சண்டைக்கு போனான். ஆனா அந்த சின்ன பையன் முருகனாச்சே, அதனால இடும்பனை ஒரு மரம் மாதிரி சரிஞ்சு விழ வச்சுட்டான். இத பார்த்த அகஸ்தியர் முருகன் கிட்ட வேண்டினாரு. முருகனும் இடும்பனை காவல் தெய்வமா வச்சுட்டாரு. அதுதான் பழனி மலையில இருக்கிற இடும்பன் மலை. அப்போ முருகன் சொன்னதுதான், இடும்பனை போல காவடி எடுத்துட்டு வர்றவங்களுக்கு எப்பவுமே என்னோட அருள் இருக்கும் அப்படின்னு. இந்த தைப்பூசத்தன்னைக்கு சாயங்காலம் 7 அகல் விளக்கு ஏத்தி முருகா அப்படின்னாலே நம்ம எல்லாத்துக்கும் எல்லா அருளையும் கொட்டி கொடுக்கறதுக்கு அந்த முருகன் அழகன் ஓடோடி வருவான்.
இங்கு தீயோரை கழுவேற்று என் வேலையா, வந்து எல்லாரை வேலேற்று என் வாலையா, கண்டு கொள்ளாரை நீ மாற்று பொன்வேலையா, தொண்டு செய்வோரை தினம் காக்கும் செவ்வேலையா.